கோவைக்கு வருகை தந்துள்ள குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan Kovai மாநகராட்சி அலுவலகத்தில் உள்ள காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனை பார்க்கலாம். தொடர்ந்து குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதனை பார்ப்போம்.
Coimbatore ஒரு குறைபாடும் இல்ல. Coimbatore மக்களே எனக்கு பெரிய பாதுகாப்பு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு குறைபாடும் இல்ல. Coimbatore மக்களே எனக்கு பெரிய பாதுகாப்பு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு குறைபாடும் இல்ல. Coimbatore மக்களே எனக்கு பெரிய பாதுகாப்பு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ஹரிதாஸ். வணக்கம் ஹரிதாஸ், குடியரசு துணைத் தலைவரின் அடுத்தடுத்த பயண திட்டங்கள் என்னவாக இருக்கின்றன, முழு விவரங்கள்.
குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan அவர்கள் கோவை மாநகராட்சி அலுவலகத்தில் உள்ள காந்தி சிலைக்கு தற்பொழுது மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி அங்கு சூழ்ந்திருந்த பொதுமக்களையும் பாஜக தொண்டர்களையும் சந்தித்து அவர்களுடன் வருகை அவர்கள் வந்தமைக்கு நன்றி தெரிவித்து அவர்களுடன் ஒரு கலந்துரையாடலும் ஈடுபட்டார். இந்த சூழ்நிலையில அவர் வருகைக்கு சற்று முன்னர் இரண்டு வாலிபர்கள் இருசக்கர வாகனத்தில் அத்தனை மூன்றடுக்கு பாதுகாப்பையும் மீறி வேகமாக சென்றது ஒரு பெரும் பரபரப்பையும் ஒரு அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருந்தது. இந்த சூழ்நிலையில் தொண்டர்களையும் பொதுமக்களையும் சந்தித்து வந்த துணை குடியரசுத் தலைவர் திரு CP Radhakrishnan அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசுகையில், ஒரு பாதுகாப்பு குறைபாடும் இல்லை, கோவை மக்களே எனக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு தான், அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை என்று கூறி சென்றுள்ளார். இருந்தபோதும் தற்பொழுது இந்த டவுன்ஹால் பகுதியானது ஒரு பரபரப்பான சூழ்நிலையில் காணப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் தற்பொழுது இந்த நிகழ்ச்சியை முடித்துக் கொண்ட அவர் பேரூர் சென்றிருக்கிறார். அங்கு பேரூர் கோவில் மற்றும் அங்குள்ள ஆசிரமங்களில் நடைபெறும் நிகழ்ச்சியில் தொடர்ந்து கலந்து கொள்வார். இந்த சூழ்நிலையில் இவரது பாதுகாப்பை கருதி இன்று இரவு கோவையிலேயே தங்க ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக ஒரு தகவல் தெரிவிக்கின்றன. மேலும் தொடர்ந்து இன்னும் 2 தினங்களுக்கு மதுரை மற்றும் தென் மாவட்டங்களில் இரண்டாம் சுற்றுப்பயணம், இறுதியாக மூன்றாம் நாள் திருப்பூரில் சுற்றுப்பயணங்களை அவர் மேற்கொள்ள உள்ளார். இந்த சூழ்நிலையில் தற்போது அவர் கோவையில் இரவு தங்க அதிக வாய்ப்புகள் உள்ளது. மேலும் கோவை மாநகரை சுற்றிலும் பலத்த போலீஸ் பாதுகாப்புகளும் அதே போல முக்கிய சாலை சந்திப்புகளில் தீவிர வாகன சோதனையிலும் ஈடுபடப்போவதாக காவல்துறையினர் தெரிவித்தார். இதற்கு என்ன முக்கிய காரணம் என்றால், அந்த வாலிபர்கள் எப்படி அத்தனை பாதுகாப்புகளையும் மீறி உள்ளே வந்தார் என்ற ஒரு கேள்வி ஒரு பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இது பொதுமக்களும் தொண்டர்களும் தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் இங்கு ஒரு பரபரப்பான சூழல் காணப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் அவர் தனக்கு எந்தவித பாதுகாப்பு குறைபாடும் இல்லை, கோவை மக்கள் எனக்கு பெரிய பாதுகாப்பு தான், அதனால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று கூறி சென்றிருப்பது சற்று ஆறுதலாக உள்ளது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ஹரிதாஸ்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.